ஓம் சாந்தி. நான் புத்திசாலியான ஆத்மா. நான் வெற்றி மூர்த்தி ஆத்மா. நான் விக்ரமங்களை வென்ற ஆத்மா. நான் இப்போது இறந்து பிறந்திருக்கின்றேன். ஆகையால் அனைத்தையும் மறந்து விடுகின்றேன். தந்தை என்ன கூறுகின்றாரோ அதை மட்டுமே கேட்கின்றேன். சத்கதிக்கு செல்வதற்காக அசிரரியாகி தந்தை மற்றும் சக்கரத்தை நினைவு செய்கின்றேன். யோகத்தினால் சதா ஆரோக்கியமாகவும் நோயற்றவராகவும் நான் மாறிவிடுகின்றேன். பிறகு எனக்கு என்னுடைய கர்மம் எதுவும் துன்பம் தராது. பக்தர்கள் பகவானின் குழந்தைகள் ஆவார்கள். அனைவரும் பக்தர்கள். தந்தை ஒருவரே. நான் இப்போது பகவானுடையவராக ஆகிவிட்டேன். இது விலைமதிப்பற்ற கடைசி வாழ்க்கையாகும். நான் பரம்பிதா பரமாத்மாவுடன் வசிக்கின்றேன். தந்தை ஒருமுறை வந்து குழந்தைகளின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகின்றார். தந்தை எதை புரிய வைக்கிறாரோ அது சாஸ்திரங்களில் கூட இல்லை.
நான் மன்மனாபவ மத்யாஜீத் பவ என்ற இரண்டு வார்த்தைகளை நினைவில் வைக்கின்றேன். வாயினால் எதையும் கூறாமல் தந்தையை மட்டும் நினைவு செய்தாலே என்னுடைய விகர்மங்கள் அழிந்து போகின்றது. இது பாடசாலையாகும். இது ஈஸ்வரனுடைய மிகப்பெரிய வித்யாலயமாக இருக்கின்றது. தேகம் உட்பட அனைத்து தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னுடைய சுய தர்மத்தில் நிலைத்திருக்கின்றேன். நான் லட்சுமி நாராயணன் அல்லது சீதையை மணப்பதற்கு தகுதியுடையவனா என்று சோதனை செய்து பார்க்கின்றேன். நாம் பயிற்சி செய்தால் ருத்ரமாலையில் சுழல்வதற்கான ஓட்டத்தில் சீக்கிரம் சென்று விடலாம். இது யோகத்தின் யாத்திரையாகும். நாம் அனைவரும் ராஜ ரிஷிகள். நம்முடையது எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியமாகும். நான் முழு நாடகத்தையும் இப்போது புரிந்து கொண்டேன். என்னுடைய புத்தியில் அப்பா மற்றும் சக்கரம் நினைவிருக்கின்றது. எனவே நான் நிச்சயமாக சக்கரவர்த்தி ராஜாவாக மாறுவேன்.
அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல் ஒரு தந்தைதான். இந்த உலகம் முழுவதுமே அழுக்காக இருக்கின்றது. இப்போது நான் இந்த சரீரத்தை மறந்து விடுகின்றேன். அசிரீரியாகி நான் தந்தையோடு செல்ல வேண்டும். இந்த படிப்பினால்தான் எனக்கு சத்கதி கிடைக்கின்றது. யோகத்தினால் நான் சதா ஆரோக்கியமானவனாக ஆகின்றேன். பாரதத்தில்தான் தந்தையினுடைய ஜென்மம் ஏற்படுகின்றது. மாயை அரைக்கல்பத்தின் எதிரியாகும். இந்த எதிரியை நான் இப்போது வெற்றியடைய வேண்டும். தீவிர முயற்சிக்காக நினைவினுடைய சார்ட் நிச்சயமாக வைக்கின்றேன். தினந்தோறும் கண்ணாடியில் எனது முகத்தை நான் பார்க்கின்றேன். நான் மிகவும் அன்பான தந்தையை எவ்வளவு நினைக்க வேண்டும் என்று சோதனை செய்கின்றேன். எதையெல்லாம் படித்திருக்கிறேனோ அவற்றையெல்லாம் மறந்து சும்மா இருக்கின்றேன். வாயினால் எதுவும் கூறாமல் தந்தையின் நினைவினால் விகர்மத்தை அழிக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்திலும் வாயினால் மனதினால் பாபா பாபா என்று சொல்லி நான் என்ற உணர்வை சமாப்தி செய்யும் வெற்றி மூர்த்தி ஆத்மா நான்.
சங்கமயுகத்தில் எனது உடல், மனம், செல்வத்தை பயன்படுத்தி மற்றும் அனைத்து பொக்கிஷங்களையும் அதிகரிக்கும் புத்திசாலி ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.